சிறுபான்மையினரின் வாக்கு விஜய்க்கு செல்லும் என்பதால் திமுகவினர் தேவையில்லாத பிரச்சனையை கிளப்புகிறார்கள் என்று பாஜக மாநில செயலாளர் ராம சீனிவாசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அண்மையில் திருப்பரங்குன்றம் மலை மேல் உள்ள தீபத்தூணில் தீபமேற்ற வலியுறுத்தி மதுரை நரிமேடு பகுதியைச் சேர்ந்த பூரணச்சந்திரன் என்பவர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை செய்து கொண்ட பூரணச்சந்திரன் பதினாறாவது நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்நிகழ்வில் பங்கேற்று அஞ்சலி செலுத்துவதற்காக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன், கலை மற்றும் கலாச்சார பிரிவு தேசிய செயலாளர் நடிகை கஸ்தூரி, ஆர் எஸ் எஸ் நிர்வாகி கேசவ விநாயகம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பூரணச்சந்திரன் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் திருப்பரங்குன்றத்தின் மலை மீது உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், நீதிமன்றம் உத்தரவிட்டு அந்த உத்தரவை மதிக்காமல் தமிழக அரசு செயல்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற வலியுறுத்தி பூரணச்சந்திரன் தீக்குளித்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொண்டார். இந்த விவகாரத்தில் உயிரிழந்த பூரணச்சந்திரனின் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லக்கூட அரசு முன்வரவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். திமுக குடும்பத்தவர் என்று தெரிந்தும் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உங்களுடைய குடும்பத்திற்கு இதைவிட என்ன செய்ய வேண்டும் இந்நேரத்தில் என்று கோரிக்கை வைக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
இந்திய வரலாற்றில் முதல் முறையாக நீதிமன்ற தீர்ப்பை ஒரு மாநில அரசாங்கம், திமுக அரசாங்கம் அதை நிறைவேற்றவில்லை என்ற காரணத்திற்காக ஒரு தீக்குளிப்பு சம்பவம் என்பது இந்திய வரலாற்றிலே இல்லை. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றில் நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்றுன்னு ஒருத்தன் தீக்குளிச்சிருக்கான்னா இது வரலாறுல இல்லை, அன்பிரசிடென்டட். இதற்கு முன்னால் எப்போதும் அப்படி இருந்ததில்லை. வேறு வேறு கோரிக்கைகளுக்காக தீக்குளிப்பு சம்பவங்கள், தலைவர்களுடைய மரணம், தலைவர்களுடைய கைது, தலைவர்களை சிறையில் அடைப்பது, இது மாதிரி காரணங்களுக்கெல்லாம் தீக்குளிப்பு நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நிறைய அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று இப்போ அரசாங்கம் இதை சிம்பத்தைஸ் பண்ணணுங்க, அனுதாபப்படணும், அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லணும். இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ கூட வந்தாரான்னு எனக்கு தெரியாது இல்லையா? மதுரை மதுரை வடக்கு தொகுதி இது. திமுகவோட மாவட்ட செயலாளர் தளபதி அவர்கள் தான் இங்கே எம்எல்ஏ இருக்கார். இந்த பக்கம்லாம் அவர் ஓட்டு வாங்க வந்து தான் இருக்கார். இந்த குடும்பமே திமுக குடும்பம் தான். பூர்ணச்சந்திரன் தனது மரண வாக்குமூலத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறான், எங்கள் குடும்பம் பாரம்பரியமாக திமுக குடும்பம், எங்கள் அப்பாவோட கல்யாணத்துக்கு கலைஞர் தன் கைப்பட வாழ்த்து செய்தி எழுதி அனுப்பிச்சிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கான். அப்படி இருந்தும் கூட அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லக்கூட முன்வரவில்லை என்றால் இது ஒரு கொடுங்கோல் ஆட்சி.